Stepstone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் ரோட் ஷோ போகும்போது அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, மக்கள் அவதிக்குள்ளாகிறார்கள், திமுக மீதான வெறுப்பு வளர்கிறது. ஒரு தடவை ரோட் ஷோ போனார்னா முதலமைச்சர் இவர்களாகவே திமுகவின் வாக்குகளை, பல ஆயிரக்கணக்கான வாக்குகளை இவர்களே இழக்கிறார்கள். ராசா உத்தமரா குற்றவாளியா என்பதை கோர்ட் முடிவு செய்யட்டும். சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண போகிறாங்க, வழக்கு விசாரணை நடக்கும். 2Gலேருந்து தப்பிச்சார், இதுலேருந்து தப்புவாரா இல்லையான்றது அவர் தலையெழுத்து. சட்டம் எவ்வளோ, அந்த சட்டத்தின் மாட்சிமை எவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்க. 10 வருஷம் பொறுத்தா வரும், 15ல் பதிவு பண்ண கேஸ் இன்றைக்கி வருது. பணம் இருந்துன்னா உனக்கு ஒரு சட்டம், பணம் இல்லைன்னா உனக்கு ஒரு சட்டம், செல்வாக்கு இருந்துன்னா உனக்கு ஒரு சட்டம், செல்வாக்கு இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். எத்தனையோ அப்பாவிகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஏடிஜிபி வழக்கு உச்சநீதிமன்றம் விசாரணை எடுக்குது. விசிகா திமுக கூட்டணியை விட்டு கண்டிப்பாக சத்தியமாக வெளியேறாது. அந்த நப்பாசை அதிமுகவுக்கு இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் வைகை செல்வனுடைய அந்த பேச்சு. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், 26 தேர்தலில் தங்களுக்கு எவ்வளவு அவமானங்கள் இழைக்கப்பட்டாலும் அவற்றை சகித்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் தொடரும். ராம்தாஸ் கிட்ட இந்த டீம் அங்கே போயிடுச்சு, திமுக அன்புமணி கிட்ட போயிடுச்சு. அன்புமணி ஃபோக்கஸ்டாக இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க, நல்லா இருக்குங்க அது. அவர் 4 நாளைக்கு முன்னால் ஓராசிரியர் பள்ளி மாதிரி ஓராசிரியர் பல்கலைக்கழகங்கள் வந்துகிட்டு இருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்தார். அதாவது யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸில் வந்து ஸ்டாஃபே கிடையாது, ஃபேக்கல்ட்டியே கிடையாது. ஒரு ப்ரொஃபஸர் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் 10 பேர் இருக்குன்னா ஒருத்தன் தான் இருக்கான். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெல் ஆகலன்றது தான் திமுகவோட மிகப்பெரிய பலமே. ஆனால் விஜய் ஃபேக்டர் அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக வந்துட்டு இருக்குது. 26 எலெக்ஷனில் திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க போகிறது எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே பிஜேபி கிடையாது.
வணக்கம், நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வாங்குவான்
ரோடு ஷோ என்ற பெயரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டிராமா ஷோ நடத்தி கொண்டிருக்கிறார் என கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து விளாசி இருக்கிறார் பாமக தலைவர் அன்புமணி அவர்கள். உங்களுடைய பார்வை?
இல்லை, இந்த ரோட் ஷோ வந்து ஆக்சுவலாக மோடியோட ஸ்டைலு, அதை தான் இவங்க இப்போ செய்கிறாங்க. இது எலெக்ஷன் டைமில் செய்ய வேண்டியது இப்போ ஏன் முதலமைச்சர் செய்கிறாருன்னு தெரியல. ஆக்சுவலாக இதில் திமுகவுக்கு ஒரு பெருத்த பின்னடைவு, முதலமைச்சருக்கு பெருத்த பின்னடைவு இருக்குது. அதை அவங்க புரிஞ்சுக்காமல் இந்த காரியத்தை ரோட் ஷோவை தொடர்ந்து செய்கிறாங்க. ஒரு இடத்துல முதலமைச்சர் ரோட் ஷோ போகிறாருன்னா அந்த இடத்துல குறைஞ்சது 4 மணி நேரத்துமாவது டிராஃபிக் அஃபெக்ட் ஆகுது. அது அங்கே இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான மக்களை வந்து பாதிக்குது, போக்குவரத்து பாதிக்கப்படுது. இதில் மக்கள் வெறுப்படைவார்கள் ஆட்சியாளர்கள் மீது. இப்போ மதுரைக்கு 3-4 வாரங்களுக்கு முன்னால் ஸ்டாலின் போனப்போ தென் மாவட்டங்கள் போகக்கூடிய வாகனங்கள் மட்டுமல்லாமல் மதுரைக்குள்ளேயும் பெரிய அளவில் டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கு. பல ஆயிரக்கணக்கானவர்கள் அலுவலகம் போனவர்கள், பள்ளிக்கூடம் போன குழந்தைகள் வீடு திரும்ப முடியாமல் அவதிப்பட்டிருக்கிறார்கள். டிராஃபிக் ஜாம் ஆகுது.
ரெண்டாவது, காவல்துறை கெடுபிடி முதலமைச்சரோட பாதுகாப்புக்காக, அது தவிர்க்க முடியாதது. அது அதிகமாக இருப்பதால் வந்து இன்னமும் அதிகமாக போக்குவரத்து நெரிசல் நடக்குது. ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் ரோட் ஷோ போகும்போது அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, மக்கள் அவதிக்குள்ளாகிறார்கள், திமுக மீதான வெறுப்பு வளர்கிறது. ஒரு தடவை ரோட் ஷோ போனார்னா முதலமைச்சர் இவர்களாகவே திமுகவின் வாக்குகளை, பல ஆயிரக்கணக்கான வாக்குகளை இவர்களே இழக்கிறார்கள். சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறதுன்றது இதுதான். இது யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல. மோடி ரோட் ஷோ பண்ணுறதை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க நீங்கள். நாங்கள் அந்த காலத்தில் நடைபயணம் போனோம். நாங்கள் நடைபயணம் போகும்போது எதிர்கட்சியாக இருந்தீங்க, உங்களுக்கு பெரிய அளவில் டிராஃபிக்கை போலீஸ் நிறுத்தலை. 2016 நமக்கு நாமே வாங்கி போனார். அதை உதாரணம் காமிக்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் மோடியை காப்பி அடிக்கல, இதை பார்த்து போனோம். ரோட் ஷோக்கும் நமக்கு நாமைக்கும் வித்தியாசம் இருக்குது. முதல்ல நமக்கு நாமே நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது போனீங்க, அப்போ டிராஃபிக்கெல்லாம் ஒன்றும் போலீஸ் நிறுத்தலை. இப்போ நீங்கள் முதலமைச்சர் ரோட் ஷோ போகிறாருன்னா அந்த பகுதியில் எவ்வளோ தூரம் டிராஃபிக் நெருக்கடி ஆகும்னு உங்களுக்கு தெரியும்.
பாதுகாப்பு ஏற்பாடு ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகமாக இருக்கும், அது தவிர்க்க முடியாது. முதலமைச்சரோட பாதுகாப்பில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண முடியாது, அதில் சந்தேகம் இல்லை. முழு அளவில் முதலமைச்சரான பாதுகாப்பில் கவனம் செலுத்துவது காவல்துறையோட கடமை. முதலமைச்சரோட பாதுகாப்பில் எந்த 1% கூட காம்ப்ரமைஸுக்கு இடம் இல்லை, அதில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இத்தகைய காரியங்களால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன யோசிச்சு பாருங்கள். ஒரு தடவை மதுரையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை அடுத்த நாள் எழுதுது, பொதுக்குழு கூட்டினாங்கல்ல மதுரையில், அதுக்கு மொதல் நாள் முதலமைச்சர் அங்கே ரோட் ஷோ போகிறார். அவங்க சொல்கிறாங்க கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் மதுரை மற்றும் மதுரை இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதிகளில் டிராஃபிக் ஜாம், அது தென் மாவட்டங்களுக்கு போகிற வாகனங்கள் உட்பட பல ஆயிரக்கணக்கான மக்கள் அன்று பாதிக்கப்பட்டிருக்கார்கள், வீடு திரும்ப முடியாமல். ஹாஃப் அன் ஹவரில் வீடு திரும்ப வேண்டியவன் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிருக்கு. இது மக்களுக்கு இடையூறு. இந்த வெறுப்பு யார் மேலே திரும்பும்? திமுக மேலே தான் திரும்பும். தஞ்சாவூரில் கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் டிராஃபிக் ஜாம். அது இயல்பு. அது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர் ரோட் ஷோ பண்ணுறாருன்னா காவல்துறை கெடுபிடி ரொம்ப அதிகமாக இருக்கும் பாதுகாப்புக்காக. That is unavoidable. என்ன கேட்டிங்கன்னா தவிர்க்க முடியாது. எண்ட் ரிசல்ட் என்ன? நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே இருக்க ஓட்டை இழக்கிறீங்க. இது 91 96 ஜெயலலிதா செஞ்ச தப்பு இதெல்லாம். அந்த அம்மா போயஸ் கார்டன் வீட்டிலேருந்து புறப்படுறாங்கன்னா பீச் ரோடையும் மவுண்ட் ரோடையும் மூடுவானுங்க போலீஸ். மவுண்ட் ரோடில் சஃபயர் இந்திரா ஹிந்து ஆஃபீஸ்லேருந்து சஃபயர் தேட்டர் வரைக்கும் ரெண்டு பக்கத்துலேயும் 6 6 சபை, 12 சபை, 12 சபையிலும் யாரும் இறங்க முடியாது, ஏற முடியாது, ரோடை கிராஸ் பண்ணவும் முடியாது. இந்த அட்டூழியெல்லாம் நடந்தது. அதுக்கான விலையை அந்த அம்மா 96 கொடுத்தாங்க. இப்போ அந்த தப்பை 30 வருஷத்துக்கு மேலே ஜெயலலிதா பண்ண தப்பை நீங்கள் இப்போ பண்ணுறீங்க. இதெல்லாம் பேச ஆள் இல்லை குகான். இதை சொன்னால் வந்து நீ திமுக தினம் திட்டுறது உனக்கு பல்லு காலையில் எழுந்துச்சு பல்லு தேக்க ஆரம்பிச்சுன்னா படுக்க போகிற வரைக்கும் நீ திமுக திட்டுற நம்மளை சொல்கிறாங்க. நமக்கு என்ன வேண்டுதலாக என்ன திமுக திட்டணும்னு? காரணம் இல்லாமல் திமுக என்னைக்காவது விமர்சனம் பண்ணியிருப்போமா?
இப்போ இந்த பிரச்சனையை யார் போய் அங்கே சொல்கிறது?
10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் தொடர்ந்து அரசினுடைய அவலங்களை சுட்டி காட்டினீங்களே பத்திரிகையாளரா, அது நம்முடைய கடமையாக தானே சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாம். 10 வருஷம் திமுக நான் ஆதரித்து பேசணுமா? எத்தனை பத்திரிகையாளர்கள் ஆதரித்து பேசியிருப்பாங்க? இன்றைக்கி திமுகவை ஆதரிக்கக்கூடியவங்களில் 90% பேர், 99% பேர் அன்றைக்கி திமுக எதிராக நின்னவங்க. மக்கள் நல கூட்டணி ஆதரித்த உத்தமர்கள் இவர்கள். மக்கள் நல கூட்டணி ஆதரித்த உத்தமர்கள் இன்றைக்கி திமுகவுக்கு ஜால்ரா போடுறாங்க. ஏன்னா திமுக அதிகாரத்தில் இருக்குது. நான் அன்னைக்கும் திமுக ஆதரித்தேன், 10 வருஷம் திமுக ஆதரித்தேன். மக்கள் நல கூட்டணின்ற முயற்சி வந்தபொழுது நான் திமுகவை தான் ஆதரித்தேன். ஆனால் அன்னைக்கு மக்கள் நல கூட்டணிக்கு ஜால்ரா போட்டவங்கலாம் இன்றைக்கி திமுக பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை, ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்குறதுக்கு சில பேர் முயற்சிக்கிறாங்கன்னு பேசுகிறாங்க. எதுக்காக பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்கன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்போ இந்த விஷயம் இருக்குல்ல, அந்த ரோட் ஷோவை பற்றி சொல்கிறேன் நான். ரோட் ஷோ என்பது சொந்த செலவில் திமுக சூனியம் வச்சுக்குதுன்னு நான் சொல்கிறேன். திமுக வாக்கு வங்கி சிதையுதுங்க. ஒவ்வொரு ரோட் ஷோ போனாலும் அந்த பகுதியில் இவர்களுடைய வாக்கு வங்கி சிதையுது.
முன்னாள் மத்திய அமைச்சர் தற்போது நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆ. ராசா அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கினுடைய அந்த குற்றச்சாட்டு வந்து 23ஆம் தேதி பதிவு செய்யப்படும் என மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தெரிவித்திருக்கிறது. இது தேர்தல் நேரத்தில் ஆ. ராசா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு.
இல்லைங்க, இது ரொம்ப நாளாக 3-4 வருஷமாக அது மேலே நடந்துகிட்டு இருக்க கேஸுங்க. இது சொத்து குவிப்பு வழக்கு சிபிஐ போட்ட கேஸ்.
ஆமாம், 2015 15.
அது 15ல் 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷம் பொறுத்து தான் சார்ஜஸ் ஃப்ரேமுக்கு வருது. இந்திய நீதித்துறை என்ன லட்சணத்தில் இருக்குது பாருங்கள். 2015 போட்ட கேஸில் இப்போ வருது, 10 வருஷம் பொறுத்து வருது.
ஆமாம்.
ஆனால் சட்டம் வந்து அதனுடைய கொடுங்கரங்கள் வந்து 10 வருஷம் இல்லை, 30 வருஷம் பொறுத்து கூட உங்களை பிடிக்கும். ராசா உத்தமரா குற்றவாளியா என்பதை கோர்ட் முடிவு செய்யட்டும். சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண போகிறாங்க, வழக்கு விசாரணை நடக்கும். 2Gலேருந்து தப்பிச்சார், இதுலேருந்து தப்புவாரா இல்லையான்றது அவர் தலையெழுத்து. சட்டம் எவ்வளோ, அந்த சட்டத்தின் மாட்சிமை எவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்கள். 10 வருஷம் பொறுத்தா வரும். 15ல் பதிவு பண்ண கேஸ் இன்றைக்கி வருது. ஸ்லோவாக ப்ராக்ரஸ் ஆகுது. அது எப்படி போகும்னு தெரியல. இப்படியே அது சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண பிறகு வழக்கு விசாரணை நடக்கும் எம்எல்ஏ எம்பி கோர்ட்டில். I think 2 ஆண்டுகளுக்குள்ளே தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. 29 நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளே அதில் தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது.
ஆனால் சாதாரண மனிதர்கள் மீதான அந்த கேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டு தண்டனையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த பாருங்க சார், சட்டம் வந்து இருக்கிறவனுக்கு ஒன்று, இல்லாதவனுக்கு ஒன்று சார். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. அது ஏட்டு சுரக்காய். நடைமுறை வேற. சட்டம் இருக்கிறவனுக்கு ஒன்று, இல்லாதவனுக்கு ஒன்று தான். இந்தியாவில் அதுதான் சாபக்கேடு. பணம் இருந்துன்னா உனக்கு ஒரு சட்டம், பணம் இல்லைன்னா உனக்கு ஒரு சட்டம். செல்வாக்கு இருந்துன்னா உனக்கு ஒரு சட்டம், செல்வாக்கு இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். எத்தனையோ அப்பாவிகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஏடிஜிபி வழக்கு உச்சநீதிமன்றம் விசாரணை எடுக்குது இல்லையா? எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறான் நாடு முழுவதும். ஏடிஜிபி வழக்கு தான் விசாரணை உடனே நேற்று மென்ஷன் பண்ணி இன்னைக்கு எடுத்துடுறாங்க. இந்த நீதி சாமானியனுக்கு கிடைக்குமா? இந்த நீதி ஒரு கான்ஸ்டபிளுக்கு கிடைக்குமா? ஒரு ஏடிஜிபிக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அரெஸ்ட் செய்யுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு கிடையாது.
ஏடிஜிபி உடனே உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாரு. இதே ஒரு கான்ஸ்டபிளுக்கு நடந்திருந்தா அவர் ஹைகோர்ட்டு கூட போக முடியாது, இலவச சட்ட மையத்துக்கு தான் போகணும் அவர், இல்லையா? அப்போ இருக்கிறவனுக்கு ஒன்று, இல்லாதவனுக்கு ஒன்று தான் சட்டம். இதுதான் இந்தியாவோட தலையெழுத்து. 2015 போட்ட கேஸில் 25 சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ தூரம் மோசமாக இருக்குது இந்திய நீதித்துறை. இத்தனையும் எம்எல்ஏ எம்பிக்களுக்கான ஸ்பெஷல் கோர்ட் இருக்குது, அதில் தான் இது நடக்க போகுது.
சிறப்பு நீதிமன்றம்.
வெறும் அந்த கோர்ட்டோட வேலையை எம்எல்ஏ எம்பிஸ்க்கு எதிரான கேஸை விசாரிக்கிறது மட்டும்தான். சாதாரண அவதூறு வழக்கு போட்டால் கூட எம்எல்ஏ எம்பிஸ்க்கான கேஸ் அந்த கோர்ட்டுக்கு அங்கே தான் போகும். அங்கேயே இந்த லட்சணம். இந்திய நீதித்துறையை நினைத்து நாம் மிகவும் பெருமைப்படலாம்.
சமீபத்தில் திருமாவளவன் அவர்களை முன்னாள் அதிமுக அமைச்சர் வைகை செல்வன் அவர்கள் சந்தித்து பேசியிருந்தார் ஒரு தனியார் ஹோட்டலில். ஆனால் அது குறித்தான ஒரு கேள்வியை வந்து இன்னைக்கு வைகை செல்வனம் எழுப்பும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்பதே திருமாவை சந்தித்ததற்கான பதில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய
இல்லை, இது சும்மா வந்து விளையாடி பார்க்குறாங்க இவங்க. வைகை செல்வன் இது மூலமாக என்ன சொல்ல வராரு? இவர் திருமாவை சந்தித்ததுக்கு மறுபடியும் அந்த இடத்த படிங்க.
அதிமுக கூட்டணி நாளுக்கு நாள் வளர்ச்சி பெறும், பலர் வர உள்ளனர். திருச்சியில் விசிக தலைவர் திருமாவளவனோடு அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சந்தித்து பேசியது குறித்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கார்.
விசிகா திமுக கூட்டணியை விட்டு கண்டிப்பாக சத்தியமாக வெளியேறாது. அந்த நப்பாசை அதிமுகவுக்கு இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் வைகை செல்வனுடைய அந்த பேச்சு. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், 26 தேர்தலில் தங்களுக்கு எவ்வளவு அவமானங்கள் இழைக்கப்பட்டாலும் அவற்றை சகித்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் தொடரும். ஏன்னா அவங்க பாஜக எதிர்ப்பில் தெளிவாக இருக்காங்க. அந்த பாலிடிக்ஸ் அவங்கள கைட் பண்ணும். அவங்களுக்கு மன வருத்தங்கள் உண்டு. இப்போ திருச்சி மாநாட்டில் கூட அவங்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்காங்க. அதனால் திருமா திமுக கூட்டணியை விட்டு கண்டிப்பாக வெளியேற மாட்டார். வைகை செல்வனின் ஆசை நப்பாசை.
கூட்டணி அரசு இருந்தாலும் கூட எங்களுக்கு அனுமதி தருவதற்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறாரு. ஸோ அதை சொல்லிட்டு நாங்கள் திமுக கூட்டணியில் தொடர்றேன் அப்படிங்கிறார். அது என்னதான் சொல்லுகிறார்
ஒரே தெளிவாக பிஜேபி பாலிடிக்ஸில் அவங்க நிற்கிறாங்க, திமுகவோட நிற்கிறாங்க. இத்தனைக்கும் அது ஒரு மத சார்பின்மை மாநாடு. அந்த மாநாட்டில் விசிகாவுக்கு நீங்கள் மாலை போட்டு எல்லா உதவியும் செஞ்சுருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அதுக்கு நேர் எதிராக அந்த மாநாட்டுக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுக்க முடியுமோ குடைச்சிங்க.
பேரணி.
போலீஸை வச்சு 1000 பிரச்சனை உண்டாக்குனீங்க. இதுதான் கூட்டணி தர்மமா? இது கூட்டணி தர்மமா? இது பாமகவை திமுக கூட்டணிக்குள் சேர்த்தால் விசிகா வெளியேறும். விசிகா வெளியேறினால் திமுகவின் தோல்வி உறுதி. ஏன்னா நம்பகத்தன்மை, திமுக கூட்டணியின் நம்பகத்தன்மைக்கு அச்சாணி திருமாதான். அவர் இல்லைன்னா அந்த கூட்டணிக்கு நம்பகத்தன்மை கிடையாது. தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறுற பாமகவை உள்ளே இழுத்து விசிகாவை வெளியில் அனுப்புனாங்கன்னா, அல்லது விசிகாவை பாமகவை உள்ளே கொண்டு வராமலே இழிவுபடுத்துவது தொடருமே ஆனால் கண்டிப்பாக இதற்கான விலையை திமுக வரும் தேர்தலில் கொடுக்கும். திமுக கூட்டணி கட்சிகளும் கொடுக்கும்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து பல நாட்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்காரு செய்தியாளரை சந்திச்சு. அதிலும் குறிப்பாக லாஸ்ட்டாக கொடுத்த பேட்டியில வந்து என் மூச்சு உள்ளவரை நான் தான் தலைவர்னாரு. அதற்கு முதல் நாள் வந்து 2026 வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்னாரு. இந்த பிரச்சனை எப்போதான் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன்?
கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க.
விரைவில் இது முடிவுக்கு வரும். இன்றைக்கி ராமதாஸ் கூட இருக்கவங்கெல்லாம் அன்புமணிக்கிட்ட போயிட்டாங்க. அறிக்கை எழுதி கொடுக்குறவங்கலாம் அன்புமணிக்கிட்ட போயிட்டாங்க. இப்போ 2 பேர் அறிக்கையை பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அறிக்கை ரொம்ப சத்தும் சாரமும் இல்லாமல் இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லேயே ரொம்ப அழகாக டு the point துல்லியமாக ஒரு பிரச்சனையை முழு வடிவத்தில் சொல்லி பாமரனுக்கும் புரிகிற விதமாக சொல்லி அறிக்கை வெளியிடுவதில் சமர்த்தர் ராமதாஸ், கில்லாடி அவர்.
ஒரு பிரச்சனையை முழு வடிவமாக சொல்கிறாங்க.
இன்றைக்கி அவர் அறிக்கையெல்லாம் உப்பு சப்பு இல்லாமல் இருக்குது. என்னான்னு பார்த்தா அதே நேரத்தில் அன்புமணி அறிக்கையெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக தீப்பொறியாக இருக்குது. ராமதாஸ் கிட்ட இந்த டீம் அங்கே போயிடுச்சு.
திமுக அட்டாக்கு பயங்கரமாக இருக்கு.
ஆமாம், ராமதாஸ் கிட்ட இந்த டீம் அங்கே போயிடுச்சு, திமுக அன்புமணி கிட்ட போயிடுச்சு. அன்புமணி ஃபோக்கஸ்டாக இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க, நல்லா இருக்குங்க அது. அவர் 4 நாளைக்கு முன்னால் ஓராசிரியர் பள்ளி மாதிரி ஓராசிரியர் பல்கலைக்கழகங்கள் வந்துகிட்டு இருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்தார். அதாவது யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸில் வந்து ஸ்டாஃபே கிடையாது, ஃபேக்கல்ட்டியே கிடையாது. ஒரு ப்ரொஃபஸர் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் 10 பேர் இருக்குன்னா ஒருத்தன் தான் இருக்கான். ரொம்ப அழகான ஸ்டேட்மெண்ட் அது, டு the point பேசுறது. ஆக்சுவலாக அதான் பாலிடிக்ஸ். சுத்தமான அப்பா புள்ளப்பா பிரச்சனையை பேசுங்க, உங்கள் அப்பா புள்ள சண்டையை வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க.
பிரச்சனையுடைய வீரியத்தை சரியாக பேசுறது.
ஆக்சுவல் ஸ்டாட்டிஸ்ட் பாலிடிக்ஸ் அன்புமணி, அது ஒரு அன்புமணியோட ஸ்டேட்மெண்ட், அழகான ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது, நேற்று இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு போட்டிருக்கிறது நியாயமான கோரிக்கை. அந்த மாதிரி இஷ்யூஸில் ஒரு பேசுகிறாரு அன்புமணி. அப்பாவுக்கு அறிக்கை எழுதி கொடுத்தவங்கலாம் பொள்ளை கட்ட வந்துட்டாங்க. இப்போ எப்படியோ அவங்க கூட வந்திருக்காங்கல்ல, இது நல்ல அரசியல் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
கோவையில் கடந்த முறை வந்து 10 எம்எல்ஏ தொகுதிகளையும் வந்து கோட்டை விட்டோம். ஆனால் இந்த முறை வந்து நிச்சயமாக பிடித்தே தீரணும், 10ல் 8வது ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து உத்தரவிட்டு இருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அதில் தொகுதி வாரியாக பேசும்போது அதில் வந்து பேசியிருக்கிறாரு. இதை பார்க்கும்போது கோவையை வந்து மிகப்பெரிய அளவில் டார்கெட் வச்சிருக்கா திமுக.
மேற்கு மண்டலத்தில் பெரிய அளவில் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா போன முறை கோயம்புத்தூரில் 10 சீட்டுன்னு தோத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த முறை அவங்களுக்கு வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இருக்கிறதால அது அந்த பகுதியில் பிஜேபி ஸ்ட்ராங்கு வளர்ந்துருக்கு.
வளர்ந்துருக்கு
ஆனால் விஜய் ஃபேக்டரால் ஏடிஎம்கேக்கு சேதாரம் ஏற்படும், விஜய் உடைக்கிற ஓட்டால் திமுக லாபம்னு ஒரு பாயிண்ட் இருக்குது அந்த மண்டலத்தை பொறுத்த வரைக்கும், மேற்கு மண்டலத்தை.
மேற்கு மண்டலம்.
அது எவ்வளோ தூரம் உண்மையாகும்னு நமக்கு தெரியாது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெல் ஆகலன்றது தான் திமுகவோட மிகப்பெரிய பலமே. ஆனால் விஜய் ஃபேக்டர் அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக வந்துட்டு இருக்குது. 26 எலெக்ஷனில் திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க போகிறது எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே பிஜேபி கிடையாது, விஜய் தான்.
30 நாட்களில் பொதுமக்களின் விண்ணப்பங்களை வந்து பரிசீலிக்காவிட்டால், அதற்கு பதில் நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் 25,000 ரூபாய் நீங்கள் அபராதம் விதிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். இது எதற்காக அப்படின்னா 30 நாட்களில் பொதுமக்களின் விண்ணப்பங்களை பரிசீலிக்க வேண்டும் என்ற அரசாணையை சுட்டி காட்டி தமிழ்நாடு அரசுக்கு இது மாதிரியான ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு சிறந்த முன்னெடுப்பு.
நல்லதொரு முடிவு. எந்த அளவுக்கு கீழே அதை அதிகாரிகள் மதிப்பாங்கன்னு தெரியல, பட் ரொம்ப வரவேற்கத்தக்க நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பு என்று தான் நான் இதை பார்க்கிறேன்.
இப்போ மனுக்கெல்லாம் இனிமேல் குப்பை தொட்டிக்கு போகிறது குறையும் அப்படிங்கிறது.
அப்படி சொல்ல முடியாது. குப்பை தொட்டிக்கு வேறு விதத்தில் போகும், ஷார்ட் ரூட் வச்சுருப்பாங்க. இதால் பிரச்சனை தீந்துரும்லாம் நினைக்காதீங்க. 3 மாதத்தில் எல்லோரும் இந்த தீர்ப்பையே மறந்துடுவாங்க. அதனால் அதிகாரத்தில் அடிப்படை மாற்றங்கள் வராத வரையில், நிர்வாக சீர்திருத்தங்கள் வராத வரையில் இது வெற்றி பெறுவது, இத்தகைய தீர்ப்புகள் வந்து முழு அளவில் செயல்பாட்டுக்கு வருவது என்பது கடினமானது.
இல்லை, ஒரு மனுவை கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக அது செயல்படுத்தப்படாத ஒரு விஷயமா தானே வந்து இருக்கு. அதானே பொதுமக்கள் கோரிக்கையாக வைக்கிறாங்க.
நேச்சுரலி அது கண்டிப்பாக அது ஒரு முயற்சி, நல்ல முயற்சிங்க. ஆனால் இது ஃபைன் போடுறதாலலாம் இதை தீர்த்திட முடியும்னு எனக்கு தோணலை. அப்படி செய்ய முடியாது. இது நிர்வாக சீர்திருத்தம் சம்மந்தப்பட்டது. நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு கீழே அடிப்படையில் சீர்திருத்தங்களை செய்யணும். வெறும் ஃபைன் போடுறதால தீர்த்திட முடியாது. இதில் இருக்கக்கூடிய சிக்கல் அதுதான். ஒரு சாட்டையை சொல்லிட்டு இருக்குது உயர்நீதிமன்றம். நிர்வாகத்தில் இருக்கவங்களுக்கு மனசாட்சி இருந்ததுன்னா அவங்க அதை ஒழுங்காக இருப்பாங்க. இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம்னாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தீர்ப்புகளால் நிர்வாகத்தை சீர்திருத்த முடியாது, தண்டனைகளால் குற்றங்களை குறைச்சிட முடியாது, திறமையின்மையை சரி செய்து விட முடியாது. அது மனித மனங்கள் சம்மந்தப்பட்டது. நான் தப்பு பண்ண மாட்டேன்ற எண்ணம் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வரணும். அது இல்லைன்னா எத்தனை தீர்ப்பு வந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அதை பைபாஸ் பண்ணி தான் போவாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களுக்கு பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.